الله الرحمن الرحيم. سئل رسول الله صلى الله عليه وسلم عن صوم يوم العرفة. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே யௌமுல் அரஃபா உன்னுடைய நோன்பை வைப்பதை பற்றிய சிறப்பை பற்றி கேட்கப்பட்டது. ஃபகால, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய நாள் அன்று நோன்பு வைத்தால் யுகஃபிரு சனத்தல் மாதியா, ஒரு ஆண்டுக்கு முன்பாக செய்யப்பட்ட பாவத்திற்கு அது பரிகாரமாக இருக்கிறது. துல்ஹஜ்ஜினுடைய மாதம் கடைசி, ஹிஜ்ரத்தினுடைய கடைசி மாதம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் 9ஆம் நாள் அரஃபாவுடைய நோன்பு வைக்கக்கூடியவர்களுக்கு கடந்த ஆண்டு செய்த பாவங்களுக்கு அது பரிகாரமாக இருக்கிறது. மேலும் யுகஃபிரு சனத்தல் மாதியா வல் பாக்கியா, கடந்த ஆண்டினுடைய பாவத்திற்கு அது பரிகாரமாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் எதிர்வரக்கூடிய காலத்திற்கும் ஒரு ஆண்டிற்கும் அது செய்யக்கூடிய பாவத்திற்கு பரிகாரமாக ஆகுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே இன்னும் பல ஹதீஸிலே ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்படுகிறது. அரஃபாவுடைய நோன்பு என்பது கடந்த ஆண்டு நாம் செய்த பாவத்திற்கு பரிகாரம், எதிர்வரக்கூடிய ஆண்டிற்கும் அது பரிகாரம். எதிர்வரக்கூடிய ஆண்டுகளிலே அரஃபாவுடைய நோன்பை நோற்றவராக அவருக்கு அடுத்து எதிர்காலத்தில் ஒரு வருஷத்துக்குள்ள அவருக்கு மரணம் வந்துவிட்டாலும் கூட அவர் பாவத்திற்கு பரிகாரம் செய்தவராக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த அரஃபாவுடைய நோன்பு வைப்பதன் மூலமாக அவருக்கு கிடைக்கிறது என்பது கூடுதல் செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், கால சமிஅத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், லா யசூமன்ன அஹதுக்கும் யௌமுல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய தினத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து நீங்கள் நோன்பை வைக்காதீர்கள். இல்லா யௌமன் கபுலஹு அவு பஅதஹு, அன்றைய ஜும்மாவுக்கு ஒன்று முன்பதாக வியாழக்கிழமை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது ஜும்மாவுக்கு மறுநாள் சனிக்கிழமை நீங்கள் நோன்பை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜும்மாவுடைய தினத்திற்கு மட்டும் நோன்பு வைக்காதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு முறை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மனைவியான ஜுவைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹல அலைஹா யௌமல் ஜும்ஆ, அப்பொழுது பெருமானார் அவர்கள் ஜும்மாவுடைய தினத்து அன்று வீட்டிற்கு வரும் பொழுது ஜுவைரியா அம்மா அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். வகிய சாயிமத்துன், அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். ஃபகால, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அசிம்து அம்சி, வெள்ளிக்கிழமை தன்னுடைய மனைவியான ஜுவைரியா அம்மா அவர்கள் நோன்பு வைத்ததை கண்ட பெருமானார் அவர்கள், நேற்று நீங்கள் நோன்பு வைத்தீர்களா என்று கேட்டார்கள். காலத், ஜுவைரியா அம்மா சொன்னாங்க, லா, இல்லை. கால துரிதீன அன் தசூமி கதன், அல்லது நாளைக்கு நீங்கள் நோன்பு வைக்கிறதாக இருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். காலத், அப்பொழுது ஜுவைரியா அம்மா அவர்கள் லா அப்படி என்று சொன்னார்கள். வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைத்திருந்த ஜுவைரியா அம்மாவை பார்த்து ரசூலுல்லாஹ், நேற்று நீங்க நோன்பு வச்சிருந்தீங்களா வியாழக்கிழமைன்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொல்றாங்க. சனிக்கிழமை நாளைக்கு நோன்பு வைக்க போறீங்களான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி என்றால் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நோன்பை ஃபஅஃப்திரி, விட்டு விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த மாதிரி ஹதீஸ் எல்லாம் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது அரஃபாவுடைய நோன்பு நாளைக்கு வருது அப்படி என்று சொன்னால் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கணுமா? பெருநாள் அன்னைக்கு வைக்க முடியாது, பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்கிறது ஹராம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு ஹதீஸை வச்சு தான் நிறைய பேர் இந்த வருஷம் ரொம்ப குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி வைக்கணும், பின்னாடியும் வைக்கணும், வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, வெள்ளிக்கிழமை ஒரு நோன்பு மட்டும் வைக்கிறது ரசூலுல்லாஹ் அப்படி வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படி என்பது நமக்கு மத்தியிலே சர்ச்சைகள். சில பேர் அடுத்த மாதம் முஹர்ரமுடைய 10 குழப்பிக்கிட்டு 10 மட்டும் வைக்கக்கூடாது, 1 9 வைக்கணும் அல்லது 11 சேர்த்து வைக்கணும்னு சொல்லி சில பேர் இப்படியெல்லாம் அரஃபாவுடைய நோன்பை குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி நம்மளுடைய இந்தியா இன்னைக்கு சவுதியில அரஃபா, மக்கா ஹாஜிகள் எல்லாம் அரஃபாவுக்கு செல்வார்கள், அது தனி சிறப்பு. நமக்கு என்னைக்கு அரஃபா? நமக்கு நம்ம நாட்டின் பிறையின் அடிப்படையில் நாளைக்கு தான் அரஃபா. அப்ப நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது இந்த மாதிரி ஹதீஸ் எல்லாம் இருக்க, ரெண்டுமே முஸ்லீம் ஷெரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் அம்மா ஜுவைரியா அம்மா அவர்கள் நோன்பு வச்சதை பார்த்து ரசூல்லா விட்டுருங்கன்னா, ஒன்று வியாழக்கிழமை வைங்க, இல்லை சனிக்கிழமை வைங்க, வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் நோன்பு வைக்கக்கூடாதுன்னு ஹதீஸ்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஹதீஸை வச்சு தான் நம்ம என்ன செய்யறோம், குழப்பி கொண்டிருக்கின்றோம். அதற்கு வேற ஒரு ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அதாவது லைலத்துல் ஜுமா, யௌமுல் ஜுமா அன்று பிசியாமி மின் பைனி ஐயாமி இல்லா ஐயகூன ஃபி சௌமி, ஜும்மாவுடைய தினத்து மட்டும் நோன்பு வைக்காமல் முன்போ பின்போ தொடர்ச்சியாக நோன்பு வைப்பவர்கள் மட்டும் ஜும்மாவில் வைத்துக் கொள்ளுங்கள். யசூமுஹு அஹதன், அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இல்லா தவிர ஐ யகூன ஃபி சௌமி யசூமுஹு அஹதுக்கும், உங்களிலே ஏதேனும் ஃபர்லான சுன்னத்தான நோன்புகள்ல அது கணக்கு வராதுன்ட்டாங்க. அப்போ இது சுன்னத்தான நோன்புக்கு இதை போட்டு குழப்பக்கூடாது. அது வந்து நஃபீலான நோன்பு. வெள்ளிக்கிழமையோட சேர்த்த ஒரு நோன்பை வியாழக்கிழமையும் சேர்த்து வைக்கணும். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது என்ற சட்டம் சராசரியாக இருக்கப்படக்கூடிய சராசரி நாட்களில் வைக்கக்கூடிய நஃபீலான நோன்பு. ஆனால் இது சுன்னத்தான நோன்பு. இப்போ வெள்ளிக்கிழமை ரமலான்ல வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியா நோன்பு வச்சிடறோம். அரஃபா என்ற இந்த ஒற்றை நோன்பு என்பது சுன்னத்தான நோன்பு. ஸோ எனவே இது போன்ற சுன்னத்தான நோன்புகள் இந்த சட்டத்துக்கு உட்படாது. அது என்பது தனிப்பட்ட முறையில் வைக்கக்கூடிய நஃபிலான நோன்பு தான் அப்படி என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸும் ஆதாரமா இருக்கு. அதாவது ஷக்குடைய நாள் அன்னைக்கு நோன்பு வைக்கிறது ஹராம். ஷக்குடைய நாள்னா ஷாபான் பிறை 29, பிறை பார்க்கக்கூடிய அன்று ஷாபான் பிறை 28, 29 அன்று ஷக்குடைய நாள்ல நோன்பு வைக்கிறது ஹராம். ஆனால் ஒருவர் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் தொடர்ச்சியாக சுன்னத்தான நோன்பு வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு அந்த சட்டம் பொருந்தாது. ரெகுலரா வைக்கக்கூடியவருக்கு செவ்வாய்க்கிழமை தான் ரமலான் பிறை 1 வருதுன்னு வச்சுக்கிடுங்க. அப்படி ரசூலுல்லாஹுடைய ஹதீஸை பார்த்தா திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறது ஹராம். ஆனால் அவர் வழமையாக திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சுன்னத்தான நோன்பு வைத்தால் அவருக்கு அந்த சட்டம் செல்லுபடியாகாதுன்னு இன்னொரு ஹதீஸ் இருக்கு. அப்படியாக நாம போட்டு குழப்பிக்கிட்டு இன்னைக்கு வைக்கணும், நாளைக்கு வைக்கணும், சனிக்கிழமை பெருநாள் எப்படியும் வைக்க முடியாது, அதனால நாளைக்கு ஒரு நோன்பு மட்டும் எப்படி வைக்கிறது? நிறைய பேர் சட்டம் கேட்கறாங்க. இதுல சட்டம் தெரியாதவங்க சில பேர் என்ன செய்யறாங்க, இல்ல இல்ல வியாழக்கிழமை இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு சேர்த்து தான் வைக்கணும், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடாதுன்னு நாம குழப்பி கொண்டு இருக்கக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அரஃபாவுடைய சிறப்பு நிறைய உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்துல நாளை பிறை 9, பிறை 9 10, 11, 12 அசர் வரை ஃபர்லான தொழுகை தொழுதாலோ இமாம் ஜமாத்தோடு தக்பீர் சேர்ந்து ஓதுவோம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஃபர்லான தொழுகை தொழுதால் தொழுகைக்கு பிறகு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்துன்னு சொல்லி நாளை ஃபஜர்ல நம்ம ஓத ஆரம்பிச்சிருவோம். ஃபர்லான தொழுகைக்கு பிறகு 23 வக்து தொழுகைகளில் தொழுகைக்கு பிறகு தக்பீர் ஓதுவது வாஜிபு. ஜமாத்தோடு சேர்ந்தாலும் ஓத வேண்டும், ஜமாத் அல்லாம தனியாக தொழுதாலும் ஓத வேண்டும். அன்றைய தினம் விடப்பட்ட தொழுகையை கலாவாக தொழுதாலும் அதிலையும் நாம் தக்பீர் ஓத வேண்டும் என்ற சிறப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய மாபெரும் அருளால் இன்று ஹாஜிகள் எல்லாம் அரஃபாவிற்கு செல்ல இருக்கிறார்கள். அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக, அன்று பிறந்த பாலகர்களாக ஹாஜிகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய சிறப்பான நாள்தான் அரஃபா. நமக்கு அல்லாஹ் என்ன வாய்ப்பை கொடுத்திருக்கிறான்? அரஃபா தினத்து அன்று நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுவதை போன்று 364 நாட்கள் மற்ற நாட்கள்ல விடுதலை செய்யப்படுவதில்லை என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அருள் விசாலமாக இருக்கப்படக்கூடிய அரஃபாவுடைய நாள் எந்த அளவுக்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் அரஃபாவுடைய நாள்ல இறைவா, புனிதமான எல்லா நபிமார்களும் வந்த இந்த பூமியிலே என்னுடைய உம்மத்தை சார்ந்த மக்கள் ஹஜ்ஜிக்காக அரஃபாவுக்காக வருவார்கள். இங்கே வரக்கூடிய ஹாஜிகளுடைய அனைத்து பாவத்தையும் நீ மன்னிக்க வேண்டும்னு ரசூலுல்லாஹ் துஆ செய்றாங்க உம்மத்துக்காக. அப்ப அல்லாஹ் சொன்னா, எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுறேன், ஆனால் என் சம்பந்தப்பட்ட பாவத்தை தான் மன்னிப்பேன். அவர்கள் இன்னொரு துரோகம் செய்திருப்பார்கள் அல்லவா, இன்னொருத்தருக்கு அவர் வந்து துரோகம் செய்திருப்பார் அல்லவா, அவருடைய பாவத்தை நான் மன்னிக்க முடியாது, அவர் தான் மன்னிக்கணும். இதுதானங்க ரூல்ஸ். அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிச்சிருவான். ஆனா ஒருத்தருக்கு நாம் அநீதம் செய்திருந்தால், அவர் நம்மளை மன்னிக்காமல் இருந்தால், அநீதம் செய்யப்பட்ட இழைக்கப்பட்டவர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பாவத்தை மன்னிக்க மாட்டான். அதுதானே ரூல்ஸ். ஆனா அரஃபாவுல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதையும் தாண்டி இல்லையா அல்லாஹ், இங்கே வரக்கூடிய ஹாஜிகள் எல்லோருமே எல்லோருக்கும் நல்லவர்களாக நடக்க முடியாது. எப்படியும் நம்ம மேல 4-5 பேர் காண்டில் இருப்பான், நம்மளுடைய பாவத்தை மன்னிக்காம இருப்பான். அப்ப அல்லாஹ் கூடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி அநீதி இழைக்கப்பட்டவர்கள் மன்னிக்காமல் போனால் உன் புறத்திலிருந்து அந்த மன்னிக்காத மக்களுக்கு வேற ஒரு அருளை அவர்களுக்கு நீ கொடுத்து விட்டு ஹாஜிகளுடைய பாவத்தை மன்னி அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. புரியுதா? நமக்கு நம்மளை மன்னிக்காதவர்கள் இருக்கிறாங்கல்ல, அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்படி மன்னிக்காமல் இருக்கப்படக்கூடிய வரட்டு கௌரவத்துல கோபத்துல இருக்கக்கூடிய மக்களை அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு சிறப்பை கொடுத்து இந்த ஹாஜிகளுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு சொன்ன உடனே அந்த துவா பெண்டிங்லேயே இருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய துவா ஏற்றுக்கொள்ளாமலே இருக்குது. அல்லாஹ் அதுக்கு பதில் அளிக்கிற. அரஃபாவுடைய மக்ரிப் தொழுது முடிச்ச பிறகு முஸ்தலிஃபாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றதற்கு பிறகு அல்லாஹ் அதையும் ஏற்றுக்கொண்டான். ஹாஜிகளுடைய அந்த பாவத்தையும் நான் மன்னிச்சிருன்னு சொல்லி. அதனாலதான் மன் அஜ்ஜலில்லாஹி ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயோமி வலதத்துஹு உம்முஹு. யார் ஹஜ் செய்துவிட்டு வருகிறார்களோ அன்றைய பிறந்த குழந்தைகளை போன்று எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக, அவருடைய பாவத்தை மன்னிக்க மாட்டேன்னு வரட்டு கௌரவத்தில் பிடிவாதமாக இருக்கக்கூடியவருடைய அவர்களுக்கு அல்லாஹ் வேற அஜரை கொடுத்து எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடறான். அதனால இப்படி ஆஜிகள் சொல்லக்கூடாது, பெருசா ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்துட்டான், இவன் ஊரு ஃபுல்லா ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னான். அல்லாவே எல்லாத்தையும் மன்னிச்சிடறாங்க. ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு அதை விட பன்மடங்கு கொடுக்கிறேன்னு அல்லாவே பொறுப்பெடுத்ததாக ஹதீஸில் நம்மால் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பான அரஃபாவுடைய நாள் நமக்கும் நிறைய சிறப்பு இருக்கிறது. பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஒரு வருஷத்துடைய பிந்திய பாவத்திற்கு பரிகாரமாக இந்த நோன்பு வைத்து அடுத்த துல்ஹஜ் அரஃபாவுக்குள்ள ஒருத்தருக்கு வஃபாத் வந்துவிட்டால், அல்லாஹ் நீண்ட அயாத்தை கொடுக்கணும். வஃபாத் ஒரு கால் வந்துவிட்டால் மரண நேரத்திலே பாவங்களுக்கு பரிகாரம் செய்தவ மனிதராக அவர் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புள்ளவர்கள் நாளை ஒரு நாள்.